வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. பகல்காம் தாக்குதலுக்கு காரணமானவர்களுக்கு விரைவில் பதிலடி தரப்படும். கொடூர செயலுக்கு மூளையாக செயல்பட்ட தீவிரவாதிகளை இந்தியா வேட்டையாடும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உறுதி. டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்துக்கு கூடுதல் பாதுகாப்பு. பகல்காம் தாக்குதலை அடுத்து மத்திய அரசு நடவடிக்கை. சென்னை தலைமை செயலகத்தில் தமிழ்நாடு ரெட்டிஜன சங்க தலைவர் ஜெயராமன் அவர்களை கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் சட்டமன்றத்தில் ஓமந்தூர் ராமசாமி செட்டியார் அவர்களுக்கு சென்னை அரசினர் தோட்டத்தில் முழு திருவுருவ சிலை வைக்க வேண்டி கோரிக்கை வைத்ததை தொடர்ந்து நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தார். கோடை விடுமுறையை முன்னிட்டு சென்னையில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் மாணவர்கள் தங்கள் தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்ள பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. விர்ச்சுவல் ரியாலிட்டி கண்ணாடிகள், த்ரீ டி பிரிண்டர்கள் போன்ற பல நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் சார்ந்த பாடங்கள் செய்முறை விளக்கத்துடன் நடத்தப்பட்டு வருகின்றன. காஷ்மீரின் கத்ராவிலிருந்து டெல்லிக்கு சிறப்பு ரயில்களை இயக்குகிறது ரயில்வே நிர்வாகம். பயங்கரவாத தாக்குதலை அடுத்து ஊர் திரும்பும் சுற்றுலா பயணிகளுக்காக சிறப்பு ஏற்பாடு. காஷ்மீரிலிருந்து பிற ஊர்களுக்கான விமான சேவைகளை அதிகரிக்க மத்திய அரசு உத்தரவு. ஊர் திரும்பும் பயணிகளுக்கான கட்டணங்களை உயர்த்தக்கூடாது என்றும் கட்டளை. மத்திய உளவுத்துறை அதிகாரியும் பகல்காமில் தீவிரவாதிகளால் கொடூரமாக கொலை. மனைவி மற்றும் குழந்தையின் கண்முன்னே சுட்டுக் கொல்லப்பட்ட துயரம். டிரம்பின் வரி விதிப்புகளால் உலக பொருளாதாரத்திற்கு பாதிப்பு என சீன அதிபர் ஜி ஜின்பிங் கண்டனம். பலதரப்பு வர்த்தக அமைப்புகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல். பகல்காமில் ராணுவத்தினர் உடையணிந்து கொடூர தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகள். உண்மையான ராணுவத்தினர் வந்தபோது தீவிரவாதிகள் என எண்ணி கதறி அழுத சுற்றுலா பயணிகள். பகல்காமில் தீவிரவாதிகளின் தாக்குதலில் உயிரிழந்த சுற்றுலா பயணிகளுக்கு தமிழக சட்டப்பேரவையில் மௌன அஞ்சலி. காயமடைந்த தமிழக சுற்றுலா பயணிகளை பாதுகாப்பாக அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்படுவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. சவுதியில் இருந்து டெல்லி திரும்பும்போது பாகிஸ்தான் வான்பரப்பை பிரதமர் மோடியின் விமானம் தவிர்த்தது. பகல்காம் தீவிரவாத தாக்குதல் காரணமாக பதற்றம் நீடிக்கும் நிலையில் நடவடிக்கை. துருக்கியின் மிகப்பெரிய நகரமான இஸ்தான்புல்லில் அடுத்தடுத்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளன. அதிகபட்சமாக ஆறு புள்ளி இரண்டு என்ற அளவில் பதிவாகியுள்ளது. கட்டடங்கள் குலுங்கியதாகவும் மக்கள் கட்டடங்களிலிருந்து வெளியே ஓடியதாகவும் தகவல் வந்துள்ளன. ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது நேற்று ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் உடலுக்கு இந்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அஞ்சலி செலுத்தினார்.
Chennai Raja Annamalaipuram T N Rajarathinam கலையரங்கத்தில் நடைபெற்ற தமிழறிஞர் சிலம்பொலி செல்லப்பனார் அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை திருப்பூர் தெற்கு மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் நடைபெற்ற விவசாயிகள் போராட்டத்திற்காக உயிர்நீத்த தியாகிகள் தாந்தோணி மகாலிங்கம், கணபதிபாளையம் வேலுச்சாமி ஆகியோரது நினைவேந்தல் நிகழ்ச்சி உடுமலைப்பேட்டை கல்பனா கிரவுண்ட் அருகிலுள்ள நினைவிடத்தில் நடைபெற்றது. திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் ரகுபதி ராகவன் நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.